டைரக்டர் விஜயை பிரிஞ்சிருந்தாலும் அவரை இன்னும் லவ் பண்ணுறதா ஆக்ட்ரஸ் அமலா பால் சொல்லியிருக்காங்க. அமலா பாலும் டைரக்டர் ஏஎல் விஜயும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ண வேகத்திலே ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சுட்டாங்க. டிவோர்ஸ் கேட்டு ரெண்டு பேரும் சென்னையில் இருக்க குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செஞ்சுருக்காங்க. இந்த நிலையில் விஜய் மற்றும் திரையுலகம் பற்றி இங்கிலீஷ் நியூஸ் பேப்பருக்கு அமலா பால் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு இப்போ ஒரு நியூ லைஃப் ஸ்டார்ட் ஆகி இருக்கிறதா ஃபீல் பண்ணுறாங்களாம். பதினெட்டு வயசில் நடிக்க வந்து இருபத்தி மூணு வயசில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருபத்தி நாலு வயசில் பிரிஞ்சிட்டோம். அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதால தவறுகள் மூலம் தான் பாடம் கற்றுக்க வேண்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. விஜயை பிரிஞ்ச அப்புறம் ரொம்பவும் அழுததாகவும், ஆனால் அதில் இருந்து பாடம் கற்றுக்கிட்டதாகவும், இன்னும் விஜயை காதலிக்கிறதாகவும், இனியும் காதலிப்பேன் எனவும் சொல்லியிருக்காங்க. எப்பவுமே விஜய் அவங்களுக்கு ஸ்பெஷல் பர்சன் தானா. விஜயை பிரியறதுக்காக அவங்க எடுத்த முடிவு தான் அவங்க வாழ்க்கையில் ரொம்பவும் கஷ்டமான முடிவாக இருந்துச்சாம். யாருமே பிரியறதுக்காக கல்யாணம் செஞ்சுக்கிறது இல்லைன்னும் இந்த வாழ்க்கையை புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லியிருக்காங்க. விஜயை கல்யாணம் பண்ணிக்க அவங்க எடுத்த முடிவில் எந்த தப்பும் இல்லையாம். ஆனால் தவறான வயசில் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தான் தப்புன்னு சொல்லியிருக்காங்க. இது போல் மேலும் பல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.